சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடலை ஒன்று பார்க்கலாம். இடைக்காடர் சித்தர் எழுதிய அற்புதமான இந்த பாடல். இந்த பாடலில் உள்ள ஒரு வரி செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் சாவாதிருப்பதற்குண்டான மார்க்கத்தை தான் கண்டறிந்து அதை நிறைவேற்றி சாவாதிருப்பதாக இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அற்புதமான இந்த பாடல் எளிய விளக்கமும் கூட இருக்குது. ஆனால் அதை கடைபிடிப்பது என்பது அசாத்தியமானது ஒன்று. இருப்பினும் இந்த மானிட பிறவி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சகலமான அனைத்தையும் தன் வயப்படுத்தி அனைத்தையும் தன்னுள் அடக்கி அதன் மூலமாக இறைவனின் நிலையை அடைவதற்குண்டான மார்க்கத்தை கண்டறிவதே இந்த மா மானிட பிறவின் நோக்கமாகும். அந்த நோக்கத்தை முழுமையாய் ஆழ்ந்து தனக்குள் ஏற்படுத்துகின்ற வழியை பல கோடி சித்த பெருமக்கள் நமக்கு உபதேசித்துள்ளார்கள். அந்த உபதேசத்தை நாம் பல வழியில் சென்று கண்டு அதனை அடைவதற்கு பதிலாக ஏதோ ஒரு நிலையை கடைபிடித்து உன்னத நிலையை அடைய வேண்டும் என்பது இதற்குண்டான நோக்கமாகும். அன்பர்கள் தங்களுள் ஆழ்ந்து அறிய வேண்டும். மானிட பிறவி என்பது கடைநிலையாகும், அதாவது கடைசி பிறவியாகும். இந்த பிறவியில் மட்டுமே இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தை மிக அழகாக கூறப்படுகிறது. மேலும் கலியுகத்தில் பிறந்த நாமெல்லாம் இறைவனை அடைவதற்குண்டான மார்க்கத்தை எளிமையாக்குகிறது. ஏனென்றால் ஏனைய மூன்று யுகங்களிலும் பார்த்தா பார்த்தோமானால் இறைவனை தனக்குள் தானே அறியக்கூடிய மார்க்கத்தை தனக்குள் ஏற்படுத்தி அதன் மூலமாக இறைவனை கண்டனர். ஆனால் கலியுகத்தில் ஏனைய சித்த பெருமக்கள் தங்கள் தாங்கள் கண்ட இறைநிலையை தொகுப்பாக பாடலாக ஞானமாக எழுதி நமக்கு வழங்கியுள்ளார்கள். அந்த பாடலில் உள்ள சூட்சமத்தை உள்ளறிந்து தனக்குள் அதை நிலைநிறுத்தி அந்த மார்க்கத்தின் வழியே பின்தொடர்ந்து சென்றோமானால் இறை வழியை கண்டு இரவா நிலை என்னும் சிவகதியை அடையக்கூடிய நிலை உண்டாகும். இதுவே சூட்சமம். இனி இடைக்காடர் எழுதிய அற்புதமான இந்த பாடலை உள்ள சூட்சமத்தை காணலாம். பாடல் என்னவென்றால், அந்த கரணமெனும் சொன்னால் ஆட்டையும் அஞ்ஞானமெனும் அடர்ந்த வனத்தையும் சந்த தவமெனும் வாளினால் வெட்டினேன் சாவாதிருந்திட கோட்டையும் கட்டினேன் என்று கூறுகிறார். அந்த கரணமெனும் சொன்னால் ஆட்டையும் அஞ்ஞானமென்னும் அடர்ந்த வனத்தையும் சந்த தவமெனும் வாளினால் வெட்டினேன் சாவாதிருந்திட கோட்டையும் கட்டினேன் என்று கூறுகிறார். அற்புதமான தன்மை, மிக அழகான ஒரு வாக்கியம். இதில் நாம் முன்னமே நாம் கூறியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கரணங்கள் என்பது நான்கு. என்ன அந்த கரணங்கள்? சித்தம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த அந்த கரணங்கள் நான்கையும் அழித்து எவ்வாறு அழிக்க வேண்டும்? ஒவ்வொரு நிலையையும் கடக்க கடக்க அந் அகங்காரத்தை கடந்தோமானால் புத்தி அறிவாகும். அறிவையும் கடந்து உட்சென்றால் அறிவினோடு கலந்த மனம் ஞானமாகும். அந்த ஞான உபதேசத்தினால் சித்தத்தினுள் புகும் பொழுது சித்தம் பரவெளியாகும். அந்த பரவெளிக்குள் சிவம் என்னும் அற்புத பேரருள் நிறைந்திருக்கும். அந்த பேரருள் கலப்பது முக்தியாகும். இதுவே அந்த நிலை. அப்படியாக அந்த கரணமெனும் சொன்னால் ஆட்டையும், சரிங்களா, அந்த ஆடுங்கிறது வந்து அந்த கரணங்கள் நான்கையும் குறிப்பிடுகிறார். அதுக்கடுத்தது அஞ்ஞானம் என்னும் அடர் வனத்தையும். அஞ்ஞானம் என்னும் தன்மை தோன்றுவது எவ்விதம் என்றால் மூன்று நிலைகள் தோன்று தோன்றுகிறது. மூன்று மூன்று நிலைகள் தோன்றுகிறது. மும்மலம், ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று நிலைகள். அடுத்ததாக இன்னொன்று மூன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, பற்று, கோபம், பயம். இந்த மூன்று நிலைகளால் அஞ்ஞானம் என்னும் தன்மை தோன்றுகிறது. ஆணவம், கன்மம், மாயை அன்பர்கள் அனைவரும் அறிந்தது. பற்று, கோபம், பற்று, கோபம், பயம், இந்த மூன்று நிலைகள். பற்று என்பது மோகம்னு வச்சுக்கலாம், ஆசையும் வச்சுக்கலாம், எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். காதல் என்று வைத்துக் கொள்ளலாம், காமம் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த பற்றினால் என்ன உண்டாகும் என்று கேட்டீர்களானால் கோபம் என்ற தன்மை உண்டாகும். பற்றினால் கோபமும் உண்டாகும், கோபத்தினால் பயமும் உண்டாகும். இந்த மூன்று நிலைகள், மூன்று மூன்று நிலைகளை கடந்தோமானால் ஞானம் தோன்றும். அதான் அதைத்தான் அஞ்ஞானம் என்னும் அடர்வனத்தையும் வெட்டினேன் என்று கூறுகிறார். எதன் மூலமாக வெட்டினார்? சந்த தவம் என்னும் வாளினால் வெட்டினேன் என்கிறார். சந்த தவம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை ஒருங்கே தன்னுள் நிலைக்கச் செய்து தான் என்ற தன்மையும் மறந்து தான் என்பது தலைவனான சிவனார் மட்டுமே என்ற எண்ணத்தை தன்னுள் நிலைக்கச் செய்து அந்த எண்ணம் என்னும் வாளினால் அந்த கரணம் என்னும் இந்த நான்கையும் இந்த அஞ்ஞானம் என்னும் அடர்வனத்தை மூன்று மூன்று நிலைகளால் தோன்றக்கூடிய அடர்வனத்தையும் வெட்டினேன் என்று கூறுகிறார். அவ்வாறு வெட்டும் பொழுது, அவ்வாறு இந்த இரு நிலைகளையும் வெட்டும் பொழுது சாவாதிருக்கும் கோட்டையும் கட்டினேன் என்கிறார். சாவாதிருக்கும் கோட்டை என்பது நித்திய சிவகதி. இந்த மானிட பிறப்புக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரீரத்தை துறந்து செல்லக்கூடிய மார்க்கம் எந்த நிலையிலாயினும் வரும். எவரும் உடலோடு இறைவனிடத்தில் சேர்ந்ததில்லை. ஒளி வடிவாய் வாய்வு நிலையில் சிவகதியில் நுழைந்தோரே உண்டு. அப்படி இருக்க இந்த தன்மையை தன்னுள் உட்கடந்து உள்நிறுத்தி சிவத்தை தான் கண்டு சிவத்தோடு சிவமாய் இணையக்கூடிய தன்மையே சாவாதிருக்கும் தன்மையாகும். இந்த தன்மையை அழகாக கூறுகிறார் இடைக்காடர். அற்புதமான தன்மையுள்ள வாக்கியம் இதுவே. மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவாய நம. சிவா.